வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ எல்லா தோழிகளுக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, ஆஃப்டர் ovulation எனக்கு வந்து ovulation வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, இந்த டைமில் வந்து எனக்கு இந்த மாதிரி சில சிம்டம்ஸ்லாம் இருக்குது, இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியா அல்லது பிஎம்எஸ்ஸான்னு எனக்கு தெரியல, அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அறிகுறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் வந்து கேட்குறீங்க. ஸோ உண்மையிலேயே இம்ப்ளான்ட் ஆகுது, உங்களுக்கு கரு உண்டாயிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், எந்த நாளில் இருக்கும், எப்போ இம்ப்ளான்டேஷன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இம்ப்ளான்டேஷன்னா என்ன? ஒரு ovulation நடக்குது, கருமுட்டை வெளியாயிருச்சு, அது வந்து fallopian tube வந்து ஸ்பெர்ம்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு, விந்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னும் பொழுது அந்த விந்துவும் கருமுட்டையும் இணைந்து ஒரு blastocyst உருவாகும், ஒரு கருக்கோளம் உருவாகும். அந்த கருக்கோளமானது நமக்கு வந்து fallopian tube வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி நம்மளோட uterus இல் வந்து விழுந்து வேர் பிடிச்சு வளர்கிறதுக்கு பேர் தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ovulation ஒரு முறை நடந்து கருமுட்டையும் விந்துவும் இணைந்து அந்த கருக்கோளமானது கருப்பையில் வந்து விழறதுக்கு ஆகக்கூடிய நாட்கள் எவ்வளோ நாட்கள் ஆகும் ஓவுலேஷனுக்கு அப்புறம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 6 நாட்கள்லேருந்து 12 நாட்கள் வந்து ஆகும். உங்களுக்கு வந்து ரொம்ப ரெகுலர் சைக்கிளாக இருக்குது அப்படின்னும் பொழுது 6லேருந்து 8 நாட்களுக்குள்ளேயே இந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிடும். இம்ப்ளான்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா 8வது நாள்லேருந்து 10வது நாட்களுக்குள்ளேயே நடந்துடும். கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு ஒரு 12வது நாள் போல் வந்து நடக்கும். மேக்ஸிமம் வந்து ovulation முடிஞ்ச 2 வீக்ஸ்லேயே நமக்கு இம்ப்ளான்டேஷன்ன்றது நடந்து முடிஞ்சிடும். ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் சரி, ஒரு 35 நாட்களுக்குள்ளே சைக்கிள் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஆஃப்டர் ovulation ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிடும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து அதாவது உங்களுக்கு வந்து பீரியட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 2-3 டேஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஸ்பாட்டிங் வந்து நான் வந்து பார்த்தேன், நான் வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது பார்த்தேன் அப்படின்னா அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்குங்கிறது எல்லாருக்குமே ஏற்படக்கூடியது கிடையாது. அது இல்லைன்னா karbam இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கோட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக வந்து ரெட் கலரில் வந்து இருக்கவே இருக்காது. ஒரு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகவோ அல்லது பிங்கிஷ் கலரில் வந்து அது வந்து இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே போல் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்காது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல் ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை பார்த்த உடனே நான் pregnancy செக் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக pregnancy செக் பண்ணிங்கனாலும் நெகட்டிவ் தான் காட்டும். ஏன்னா ஒரு கருப்பதித்தல் நடந்து அந்த கருவிலிருந்து வரக்கூடிய ஹார்மோன் HCG hormone நல்லா சுரந்ததுக்கு பிறகு தான் நம்மளோட யூரின் pregnancy டெஸ்ட்லேயே நமக்கு வந்து தெரியும். ஸோ அது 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 வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை பார்த்து ஒரு 2 or 3 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கூட பாசிட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உடனே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டாது. இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைல்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு பெயின் வந்து ஒரு கனமாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வலி வந்து உங்களுக்கு வந்து வரலாம். அடிவயிற்றில் வந்து கனமாக இருக்கிற மாதிரியோ அல்லது பின்னாடி இழுக்கிற மாதிரியோ ஒரு பெயின் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக வந்து இருக்கலாம். அதே போல் கொஞ்சம் வந்து ஃபீவர் வர மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம், ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாடி டெம்பரேச்சர் வந்து ஹையாக இருக்குது, லேசாக ஃபீவர் இருக்க மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, கரெக்டாக இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பார்த்து ஒரு நாட்கள்லேயே இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒற்றை தலைவலி. முக்கியமாக வந்து சாயங்கால நேரத்தில் உங்களுக்கு ஒற்றை தலைவலி வருது, பீரியட்ஸ் டேட்டுக்கு பிஃபோராக வந்து இந்த மாதிரி அறிகுறி இருக்குது அப்படின்னா இது இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக இருக்கலாம். ஏன்னா HCG hormone அதிக அளவில் வந்து டே பை டே உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணுறதுனால சில சமயத்தில் ஒற்றை தலைவலி நமக்கு வந்து ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஐந்தாவது அறிகுறி, ஒருவேளை இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு, உங்களுக்கு வந்து கருப்பதித்தல் நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி, இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், தலைவலியை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும். டயர்ட்னஸ்னால் எப்போவுமே ஒரு மாதிரி தூக்கம் இருக்கிற மாதிரி, ஒரு மயக்கம் மாதிரி உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே கண்ணு வந்து சொருகும் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கருப்பதித்தல் நடந்து நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றதுக்கான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த 5 அறிகுறி தான் ரொம்பவே முக்கியமானது, காமனாக எல்லா பெண்களுக்குமே ஏற்படுறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அறிகுறிகள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் உங்களுக்கு இந்த அறிகுறிகளோடு இந்த பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அறிகுறிகளும் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது பிஎம்எஸ்ஸாக இருக்கிறதுக்கு, அதாவது ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன இந்த 5 அறிகுறிகள் மட்டும் இருக்குது அப்படின்னா அது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற பதட்டத்துலேயே கூட சம்டைம்ஸ் அந்த உருவான கரு வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால, ஏன்னா பதட்டம் ஆயிட்டிங்க அப்படின்னா ப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிற தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து உங்களோட இம்ப்ளான்டேஷனை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. மாதவிலக்கு நாள் நெருங்கிடுச்சு அப்படின்னாலே இந்த மாதமாச்சும் karbam தங்குமா அப்படிங்கிற மன அழுத்தம், மன பதட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாசனை மிகுந்த மலர்களை வந்து பயன்படுத்துங்க. வாசனை மிகுந்த பொருள் எதுவாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னும்போது உங்களுடைய மன அழுத்தம் குறைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மூச்சு பயிற்சியும் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.